இது பதினெட்டாம் படிக்கு வரோம்.
சரி. ஆ.
எதிர்பாரா விதமா நான் என்னுடைய குரு என்னை கூட்டி போறாங்க.
ஆ.
வாங்க போயிட்டு வருவோம், சும்மா போயிட்டு வருவோம், சாமி வருவோம் அப்படின்னு வராங்க.
சரி. ம். ம்.
அப்ப நிறைய பேர் துண்ணூறு வாங்குறாங்க. கரெக்டா ஆண்டாள்கிட்ட பதினெட்டாம் படிக்கு ஆப்போசிட்ல வராங்க.
சரி.
நான் ஒரு ஐம்பது பேருக்கு தள்ளி நிக்கிறேன்.
சரிங்க.
அப்ப என்னை அந்த கையை காட்டி ஓம் போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஓ!
ஓம் போட்டு கையை காட்டுறாரு.
சரி அப்பா. ஆ.
நான் ஒரு நாற்பது பேருக்கு அங்கிட்டு நிக்கிறேன்.
சரி, சரி.
அங்க இருந்து சாமி ஆடி ஆண்டாள்கிட்ட வந்துட்டேன்.
ம்.
ஆண்டாள்கிட்ட வந்துட்டா சரி உன்னை வாக்கு கொடுத்துருக்கேன், போடா குழந்தைக்கிற போடா, உன்னை செய்ய வேண்டிய முறை செய்டா.
ஆ. ஆ. ஆ.
நம்பிக்கையோடு வரவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி ஆகும்.
ம். சூப் ஆ.
பில்லியோ சூனியமோ செய்வனையோ ஏவலோ கந்திஷ்டியோ போட்டியோ பொறாமையோ பேய் பிசாஸ் மினியோ எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் ஒரே தீர்வு.
ஆ. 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 ம். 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 ம்.
என் பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட வாரவங்க யாரும் வீண் போக மாட்டாங்க.
ம். ம்.
நம்பிக்கை இருந்தால் மட்டும் உள்ள வரவும்.
ஆ.
அப்ப எத்தனை பேர் கிண்டலாவும் கேலியாவும் எங்கிட்ட சாமி வரும் ஊரு சாமி வரும் அப்படின்வாங்க.
ம். ம். அது ஆமா. ஆ.
அவங்க போய் வீடு போய் சேர முடியாது. ஏ அவன் சோறு பண்ண வந்திருக்கான், நான் போறேன்டா இருடா அப்படின்னு போறதுக்குள்ள வண்டி பஞ்சரா போயிரும்.
அதான். ஆ. ஓ! அப்பா!
இல்ல வீட்டுல போனா பிரச்சனை வந்துடும். உண்மையாகவே அது நடந்திருக்கு.
ஆ. ஆ.
எத்தனை பேரு மன்னிப்பு கேட்க வந்திருக்காங்க.
ஆ. அப்பா!
ஒரே வார்த்தை, ஐயா என்ன சொல்ல உன்னை தான் சொல்றாங்க, என் பேரை சொல்ல மாட்டாங்க, என் கருப்பா நீ பாத்துக்கப்பா அப்படின்னு ஒரே சொல்லுதான்.
ம். ம். ஆ. அதான், அதான், அதான். ஆ. ஆ.
அவங்க நல்லதுக்கே வெற்றியோட வருவாங்க.
ஆ. ஓ! மதிப்பிற்குரிய ஸ்பிரிச்சுவல் பாத்து சேனல் நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியிலிருந்து தஞ்சாவூர் சொல்லும் மெயின் பிரதான சாலையில் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பதினேழாம் நம்பர் செருமங்கலம் என்று ஒரு கிராமம் உள்ளது. அந்த செருமங்கலத்திற்கும் செருமங்கலம் உடையார் தெருவுக்கும் இடைப்பட்ட ஒரு மையத்தில் பதினெட்டாம் படிக்கு கருப்பண்ண சுவாமியை வைத்து ஒரு ஐயா வந்து பூமிநாதன் என்கிற ஐயா அவர்கள் Arulvakku சொல்லி வருகிறார்கள். இந்த சுற்றுவட்டார கிராம மக்களிடமும் மற்ற அசலூர் உள்ளூர் மக்களிடமும் ஒரு மிகுந்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு நம்பிக்கையும் வைத்துள்ளார்கள். இவரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டு இவரை தேடி இன்றைக்கு வந்தோம். நாங்கள் வந்த நேரம் நல்ல நேரம், ஐயாவும் இருந்தார்கள். இந்த Arulvakku இவருக்கு எப்படி வந்தது, இந்த பதினெட்டாம் படி கருப்பு என்ற தெய்வம் யார், அவருக்கும் ஐயாவுக்கும் என்ன தொடர்பு என்பதை வந்து அவர் ஐயாவிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயாவோட பேருங்க ஐயா?
என் பேர் பூமிநாதன்.
ஐயாவுக்கு சொந்த ஊருங்க ஐயா?
எனக்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகில் இது கொல்லங்குடி.
ஓ, கொல்லங்குடி.
ஆமாம்
ஆ, கொல்லங்குடிங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு ஊர். ஏன்னா காளையார் கோயில் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மாறன் நாயன்மார் பிறந்த ஒரு ஸ்தலம்.
ஆமாம்.
ஆனால் அங்கேருந்து இந்த இடத்துக்கு எப்படிங்க ஐயா வந்தீங்க?
அது எப்படின்னா ஒரு பதினெட்டு வருஷத்துக்கும் பதினெட்டு வருஷம் முடிஞ்சு இப்போ இந்த ஆடி அமாவாசை ஆடி பதினெட்டு வந்தாலே நான் வாக்கு வாங்கி பதினெட்டு வருஷம் ஆச்சு.
சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
நான் எதிர்பாரா விதமாக எனக்கு குலதெய்வம் வந்து எனக்கு Madurai Alagar Kovil இல்லை, எனக்கு வந்து இளையாங்குடி பக்கத்தில் மகா சாத்தி ஐயனார் கோயில் எனக்கு குலதெய்வம்.
ம். ஆ சரிங்க.
என்னுடைய நான் வந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் ஒரு சின்ன டீ கடை நடத்தி வந்தேன், காளீஸ்வரம் மில்லுக்கு எதிர்க்க.
ம். ம். சரிங்க.
அப்போ எங்கிட்ட நம்ம நம்ம கடைக்கு வர கஸ்டமரு அவங்க ஒரு நாள் பத்தி தெய்வங்களுடைய நல்ல ஒரு ஆன்மீக வழியில் உள்ளவங்க.
ம் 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 ம்.
இது வாங்க பூமி, நாளைக்கு ஆடி பெருக்கு, நாளைக்கு அழகர்மலைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு என்னை கூப்பிட்டு போகிறாங்க.
சரி. சரிங்க.
அப்போ நாங்கள் முதல் நாள் சாயந்தரம் கிளம்பி மறுநாள் பதினேழாம் தேதி கிளம்பி பதினெட்டாம் தேதி காலையில் அங்கே கோயிலில் இருக்கோம்.
ம். ம்.
இப்போ நெருக்கி ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க.
ம்.
அதை முடிச்சுட்டு Alagar Kovil போயிட்டு இது பதினெட்டாம் படிக்கு வரோம்.
ம். ம். சரி.
அங்கே எனக்கு அந்த ஒரு வரலாறு எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆ
எதிர்பாரா விதமாக நான் என்னுடைய குரு அவர் என்னை கூட்டி போகிறாங்க, வாங்க போயிட்டு வருவோம், சும்மா போயிட்டு வருவோம், சாமி வருவோம் அப்படின்னு வராங்க.
ஆ. சரி. ம். ம்.
அப்போ நிறைய பேர் துண்ணூறு வாங்குறாங்க.
ம்.
யார்கிட்ட? ஆண்டாள்கிட்ட பதினெட்டாம் படிக்கு ஆப்போசிட்ல ஆண்டாள் மகா ஆண்டாள் மண்டபம்னு இருக்கு.
சரி. சரிங்க. சரி. ஆ, இருக்கு இருக்கு.
ஆமாம், அது ஏதோ எல்லாரும் வாங்கிட்டு வராங்க.
ஆ.
நான் ஒரு ஐம்பது பேருக்கு தள்ளி நிற்கிறேன்.
சரிங்க.
அப்போ என்னுடைய மனசுக்குள்ள நான் சாமி கும்பிட வந்திருக்கேன் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
அப்போ ஆண்டாள் வந்து என் என்னை பார்த்து இது பண்ணாரா வேற ஒருத்தருக்கு பார்த்து விட்டாங்க தெரியல.
ஆ. தெ தெரியல.
என்னை அந்த கையை காட்டி ஓம் போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஓ, சரிப்பா.
ஓம் போட்டு கையை காட்டுறாரு. நான் ஒரு நாற்பது பேருக்கு அங்கே நிற்கிறேன்.
ஆ. சரி சரி.
அங்கேருந்து சாமி ஆடி ஐயா ஆண்டாள்கிட்ட வந்துட்டேன்.
ம்.
ஆண்டாள்கிட்ட வந்துட்டா செய்தி நிறையா சொல்றாங்க.
சரி.
உன்னை வாக்கு கொடுத்துருக்கா போடா, பழச்சுக்கிற போடா, உன்னை செய்ய வேண்டிய முறை செய்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ அப்படின்னு சொல்லி ஆ.
அங்கனையே அவங்க நாக்கில் சொல்லிச்சு விட்டு கனியை கொடுத்து சாட்டையில் அடிச்சு போடா, எனக்கு செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டுக்கடா அப்படின்னு அங்கனுக்குள்ளேயே பதினெட்டு பேர் குறி வந்துருச்சு Arulvakku.
ம். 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 ஆ. ஏ அப்பா. ஆ. சரி.
அதோட மறுபடியும் சாமி என்னக்கப்புறம் மறுபடியும் ஆண்டாள்கிட்ட கேட்டேன், நீ வீட்டில் போய் நீங்கள் ஜவ்வாது சந்தனம் சுருட்டு பூ மாலை சூடம் சாம்பிராணி ஊதுபத்தி ஒரு பொங்கல் படையல் போட்டு ஒரு சாவலை அறுத்து படையல் போட்டு சாராயத்தை வச்சு கோட்டுரு கோட்டரை வச்சு படையல் போடுங்க, உங்களுக்கு குறி Arulvakku வந்துடும்.
ம். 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 ஆ. ம். வந்துடும்.
ஐயாவை நினச்சி நினச்சிங்கன்னா எல்லாம் வந்துடும்.
ஆ.
நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டாம்.
ஆ.
உங்களுடைய நேரங்கள், உங்களுடைய தலையெழுத்து, உங்கள் நட்சத்திரம் எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு இங்கே வரணும், Arulvakku பெறணும், ஒரு ஆயிரம் லட்சக்கணக்கான பேருக்கு நல்லது பண்ணணும், நல்ல சக்தியை கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம். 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 தாக்கம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ஏரியாவில் பார்த்துட்டே வந்தேன்.
ஆ. ம்.
எனக்கு வாக்கு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லையிலிருந்து எந்த எல்லை, Madurai Alagar கோயிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருந்து இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிடுறா.
ம். ம். ம்.
உனக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ. ம்.
அப்படியா சரி அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்துட்டேன்.
ம். ம்.
அப்ப நான் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் எங்க சொந்த ஊர்ல அஞ்சு பேர் பத்து பேர் மூணு பேர் நாலு பேர் வந்துட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அப்ப இங்க உள்ளவங்க நம்ம இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துல உம் இடமேலூர்னு சொல்ற ஊர்ல இருந்து அவங்க வேண்டியப்பட்டவங்க அங்க இருக்குன்னு சொல்லி அவங்க மூலியமா இங்க என்னை பார்க்க வந்தாங்க.
ம். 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 ம்.
எங்க சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில்ல.
சரி சரி சரி.
அப்ப பார்க்க குறி பார்க்க வரும்போது அவங்களுக்கு ஐயாவுடைய வாக்கு வெற்றியானோடனே அவங்களுக்கு அவங்க வீட்டு தெய்வம் பேசிட்டு என் எல்லைக்கு அவன் அழடா, என் காவலை வந்து நின்றா அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கணக்குக்கு கரெக்டா அவர் சொன்ன கணக்கு கணக்குக்கு அந்த அடையாளத்துக்கு வந்துருச்சு.
ம். ம். ஓ. ஆ. ஓ. ம். ம்.
வெள்ளி செவ்வாய் ஞாயிறுல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது பேர் முப்பது பேர் இருபது பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
ம். வர்றாங்க. ஆ.
நம்மகிட்ட வந்தவங்க ஐயாவுடைய நம்பிக்கையோடு வரவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியாகும்.
ம். ஆ. ம்.
இல்லையோ சூனியமோ செய்வனையோ ஏவலோ கண்டிஷ்டியோ போட்டியோ பொறாமையோ பேய் பிசாஸ் மினியோ எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் ஒரே தீர்வு.
ஆ. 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 ம். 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 ம்.
என் பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட வாரவங்க யாரும் வீண் போக மாட்டாங்க.
ம். ம்.
மெயின் வெற்றியோட போறாங்க.
வெற்றியோட திரும்பி போகிறாங்க. ஆ. ஆஹா.
மெயின் நம்பிக்கை தான்.
அப்படி போனவங்க யாராவது நன்றி சொல்ல வருவாங்க வர்றாங்களையா?
நிறைய வராங்க. இப்ப இந்த சொல்லுங்க,
ஆ ஆ. இந்த கருப்பண்ண சுவாமி வந்து ரொம்ப ஒரு அகோரமான தெய்வம், எல்லை காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி எல்லா பேருக்கும் தெரியும்.
கண்டிப்பா
இவர் இவர் யார்? இவருடைய பவர் என்னையா?
இவருடைய பவர் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். மூணு நாளா இருந்தாலும் சொல்லிட்டு போகலாம்.
ம். அதான் அதான் அதான்.
எப்படி இவர் வந்து கேரள நாட்டில் அதிபதி.
ம்.
அவர் கேரளாவில் பிறந்தவர் தான்.
ஆ. ம்.
அவர் எப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வரலாறு சொல்றாங்க.
அதான் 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 அதான்.
அதான் ஒரு மூணு நாள் ஆனாலும் சொல்லிக்கிட்டே போகலாம் அவங்களோட வரலாறு.
ம். ம்.
அவர் எப்படின்னா நம்ம Madurai Alagar Kovil க்கு அழகர் மலைக்கு காவல்காரனா வரான் அப்படிங்கிறாங்க.
சரிங்க. ம்.
இப்ப ஐயப்பனுக்கு காவலாக போறாரு.
ஆ. ஓ.
கண்டிப்பாக அதான் உண்மை.
ஆ, உண்மை. ஆ ஆ.
அப்ப உள்ள ரிஷிமார்கள் அப்ப உள்ள ரிஷிமார்கள் தெய்வங்களுடைய சம்பந்தப்பட்டதுல அப்ப உள்ள காலகட்டத்துக்கு அப்ப வீரனா ஒருத்தன் போகணும்.
ஐயப்பனுக்கு காவல் தெய்வமாக போகிறாரு. ஆ. ம்.
யார்? ஐயப்பனுக்கு.
ம். ம்.
அந்த நம்ம இங்கே கட்ட இருமுடிய அடிக்கட்டா வீரமா போகணும்.
ஒரு பாடி கார்டாக போகணும். ஆ. சரி.
இப்ப தலைமாடு காத்து போகணும்.
ஆ.
அந்த இருமுடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம சாமிமார்களுக்கு அந்த ஐயப்ப மலைக்கு போகணும்.
ம். ம்.
இந்த மொதப்படி வரையும் உனக்கு உரிமை அப்படின்னு இங்க கட்டுற இருமுடிய அங்கே கொண்டு போய் செமந்து கொண்டு போய் விடுற அளவுக்கு அவர்கிட்ட சக்தியை கொடுத்து அந்த கருப்பணசாமிக்கு அவங்களுக்கு ஒரு இங்க கிளம்ப ஒரு தேங்காய், விநாயகருக்கு ஒரு தேங்காய், ரெண்டு தேங்காய் உடைச்சு வெற்றிகரமா போயிட்டு வருவாங்க.
ம். ம். சரி. ஆ. ஓ. ம். ம். சரி. ம். ம். ம்.
இதுதான் அதோடைய வரலாறு.
வரலாறு.
ஆமா,
நம்ம கேட்கும் வரம் வந்து நியாயமான வரமாக இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாரா, இல்லை தப்பு பண்ணவங்களும் வந்து அவர்கிட்ட வந்து வரம் கேட்டால் வந்து கொடுப்பாரா?
இவர் நல்ல விஷயத்துக்காக வரவர். இவர் வாழ வைக்கிறவர்.
ஆ, அதுதான் அதுதான் அதுதான். ஆ.
நல்ல விஷயத்துக்கு என்னுடைய கஷ்ட சூழ்நிலை நல்ல விஷயத்துக்கு கெட்ட விஷயத்துக்கு வரவே மாட்டார்.
நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் ம்.
நல்ல விஷயமாறதுக்கு வெற்றியோட வந்து நம்ம நம்பிக்கையா மட்டும் இருந்தோம்னா நமக்கு கால் மாடு தலைமாடு காத்து கண்டிப்பாக வெற்றியோட வருவார்.
ம். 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 ஓ. ஆ.
எந்த காத்தா வருவாரா கருப்பா வருவாரா தெரியாது.
தெரியாது.
கண்டிப்பாக அந்த நல்ல செய்தி நல்ல சக்தியை கொடுப்பார்.
ஆ. ஆ.
ம்.
நான் ஐயாட்ட வேண்டது எனக்கா இதுவரையும் கேட்கவே இல்லை.
ம். கேட்டதில்லை. ஆ.
எனக்கு முதல் தடவை கேட்கறது எனக்கு உடம்புல சீக்கு பண்ணிடக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது.
ரெண்டாவது நான் கொடுக்குற பொருள் வீண் போகக்கூடாது.
ம்.
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள என்னைய மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேரை உருவாக்கி விடணும்.
ம். Super super super.
எந்த சீக்கு புண்ணியா இருந்தாலும் துண்ணூறு போட்டா கட்டுப்படணும்.
ஆ. ம்.
என்னுடைய நோக்கமும் என்னுடைய ஆசையும் அதான்.
ம். அதுதான். ஆ.
ஐயாவை நல்ல நிலைமை கொண்டு வரணும்.
ஆ.
ஐயா ஐயா பேர் பேர் முகம்னு சொல்லணும்.
ஆ.
இதுதான் என்னுடைய ஆசை.
அதுதான். அது.
எனக்கு கார் வேணும், வண்டி வேணும், பங்களா வேணும், சொத்து வேணும் நான் நினைக்கவே மாட்டேன்.
ஆ. அதெல்லாம் இல்லை. ஆ.
எனக்காக நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை ஐயாட்ட.
ம். கேட்டதும் இல்லை. ஆ.
ஐயாவுக்கே தெரியும் ஐயா என்ன கொடுப்பாரோ அதை வாங்குறது நம்ம ரெடியா இருக்கோம்.
ம். ம்.
அது நம்மளை வந்து நல்ல நிலைமைக்கு வச்சிருக்காங்க.
ம்.
நமக்கு எந்த குறைபாடும் இல்லை.
ம்.
நான் சொல்ல போனா நான் வந்து என் பெருமையை சொல்ல வரல.
ம். ம்.
நான் வந்து ஒரு இருநூத்தி எண்பது ஏக்கர் சொந்தக்காரன். எனக்கு அந்த சொத்து எனக்கு சோறு போடலை.
இரநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர் நீங்கள். அப்பா.
சொந்தக்காரன் எனக்கு அந்த சொத்து சோறு போடலை. என் ஐயா தான் எனக்கு போடுறாங்க.
ம். போடுறாங்க சாப்பாடு.
அவங்களுடைய சக்தி, அவங்களுடைய பவர்.
ம்.
அதே மாதிரி அம்பாள் எனக்கு நாட்டரசங்கோட்டையில இருக்கு கண்ணுடைய நாயகி அம்மன்.
ம். ம். ஆ.
அது போல் எங்க ஊர்ல இருக்கிறது வெட்டுடையார் காளி.
வெட்டுடையார் காளி. ஆ.
என்கிட்ட வாரது அஞ்சு தெய்வம் வருது.
ஆ.
இது கண்ணத்தாள், ரெண்டாவது வெட்டுடையார் காளி, மூணாவது பாண்டிமுனி, நாலாவது காத்தாயம்மன், அஞ்சாவது கருப்பு.
சரி. ஆ. ஆ. ம். கார்த்திகம்மன். ஆ. ஆ.
இந்த அஞ்சு தெய்வங்களும் அங்கே வராங்க.
உங்கள் உடம்புல வர்றாங்க. ஆ.
ஆமா, நான் கடைபிடிக்கிறது இது கருப்பு தான் கடைபிடிக்கிறேன்.
ஆ. ஆ.
எல்லாரையும் வணங்குறேன்.
ஆ வணங்குறீங்க.
நம்ம எல்லைக்குள்ள வந்தா எல்லாருமே வராங்க.
ஆனால் ஆ கருப்பசாமியை தான் கடைப்பிடிக்கிறீங்க.
நம்ம எல்லைக்குள்ள சாமி அழைச்சாலே, நம்ம எல்லைக்குள்ள வந்துட்டாலே சாமி வராதவங்களுக்கு சாமி வரும்.
ஆ. ம். ம்.
அவங்க வாய்க்கட்டு கால் கட்டுல இருப்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு அந்த போட்டி போறாங்க கட்டி வச்சிருப்பாங்க. நம்ம எல்லைக்குள்ள உள்ள வந்துட்டாலே தானாவே சாமி ஆடிடுவாங்க.
ம். ம்.
நீ கட்ட தொடு கட்ட தொடு அப்படின்னு ஒவ்வொரு தெய்வங்களும் இந்த இடத்துல வந்து எத்தனை லட்சக்கணக்கான சாமி ஆடிக்கிட்டு இருக்கு.
ஓ. ம். ம். சரி. ம். ஓ. ம். சங்கிலி கருப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்கிற கருப்புல சங்கிலி கருப்பு கட்டுப்படாதவன்.
ம்.
அப்ப யாரும் கட்டுப்பட மாட்டான்.
யாருக்கும் கட்டுப்படாத தெய்வம். ஆ.
அப்ப அதனால அவனை சங்கிலியை போட்டு கட்டி வச்சிருக்காங்க.
ஓ.
வீரம் விவேகம் எல்லா விஷயத்திலையும் Number ஒன்னா இருப்பான்.
Super super. Number one. ஆ.
அதனாலதான் அவனை வந்து விட்டோம்னா அவன் ஆவேசப்பட்டானா அவன் வந்து நல்லதுக்கு வரவன் தான்.
ம். ம்.
இந்த கெட்டது ஆவேசத்தை அதை கட்டுப்படுத்துவாங்க.
ம். அந்த ஆவேசம் வந்து நிறைய பேருக்கு பாதிப்பை உண்டு பண்ணும்.
அதை கட்டுப்படுத்த முடியாது அவனை. அப்ப அதனால சங்கிலியால கட்டி போட்டிருக்காங்க.
கட்.
அது வரலாறு நிறைய இருக்கு அதுலையும்.
ஓ. ஆ.
அதான் சொல்ல சொன்னான்.
இல்லை, கொஞ்சமாக தான் சொல்லுங்க.
ஆ.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி அந்த அந்த வீர விவேகம் இருக்கு இருக்கனால சங்கிலியால கட்டி போட்டிருக்காங்க.
ஆ. சரி.
அது நல்ல விஷயத்துக்கு வரும். அது வெற்றியோட நம்பி நம்பிக்கை மட்டும்.
ம். ம். ம்.
நான் என்னுடைய பிளெக்ஸிலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் உள்ள வரவும்.
ம். ஆ.
அப்ப எத்தனை பேர் கிண்டலாவும் கேலியாவும் எங்கிட்ட சாமி வரும் உங்களுக்கு சாமி வரும் அப்படின்வாங்க.
ம். ம். அது ஆமாம். ஆ.
அவங்க போய் வீடு போய் சேர முடியாது.
அதான் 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 கண்டிப்பாக.
ஐயாவுடைய பவர் நம்ம ஒன்றும் பண்ண வேணாம்.
ஆ.
என்கிட்ட முன்னே சொல்லிடுவாங்க.
எல்லா இடத்துலையும் அந்த ஆமாம் ஆமாம்.
என்கிட்ட முன்னெச்சரிக்கா டே அவன் சோறு பண்ண வந்திருக்கான், நான் போராட்டம் ஆயிடுறான் அப்படின்னு போறதுக்குள்ள வண்டி பஞ்சரா போயிடும்.
ஆ. ஓ. அப்பா.
இல்ல வீட்டுல போனா பிரச்சனை. எத்தனை பேர் மன்னிப்பு கேட்க வந்திருக்காங்க.
ஆ. அப்பா.
இந்த மாதிரி உங்களை சாரி கோச்சிக்கிறாதீங்க, நான் உங்க சக்தி தெரியாம ஐயாவோட சக்தி தெரியாம நான் உங்களை கிண்டலா பேசிட்டேன்.
ஆ. ஆ. நான் எப்படி பேசிட்டேன். ம்.
ஐயா என்ன சொல்ல உன்னை தான் சொல்றாங்க, ஏன் பேரை சொல்ல மாட்டாங்க.
ம். ஆ. அதான் அதான் அதான்.
இந்த கருப்பா நீ பாத்துக்கப்பா அப்படின்னு ஒரே சொல்லுதான்.
ஆ. ஆ. ஆ.
அவங்க நல்லதுக்கே வெற்றியோட வருவாங்க.
ஆ. ஓ.
பாண்டி முனீஸ்வரரை பத்தி கொஞ்சம்.
ம்.
பாண்டி முனீஸ்வரர் வந்து நம்ம ஐயனார் வகையறால தான் வருதா?
இது வந்து ஆயிரத்தி எட்டு முனியில பெரிய முனி அவங்க தான்.
ஆ சரி சரி.
பாண்டிமுனி.
பாலுமுனி, முத்துமுனி, அதே முனி எத்தனை வகை இருக்கு.
ஆ. ஆ.
பதினெட்டு பேர் அண்ணன் தம்பி. இப்போ ஒன்பது பேர் சொல்றாங்க.
ஆ. ஓ.
ஒன்னொன்னு ஒவ்வொரு விதம் இருக்கு.
ஓ. ஆ.
அவன் வந்து யாரு இது Madurai ஆண்டவன் தான்
ஆ
அரசர் தான், அரசர் தான், அரசர்.
இந்த பாண்டிமுனி. ஆமா, அரசன் தான், அரசன் தான், அரசன் தான். அது வந்து
ம்
அதாவது ஐயனாரால நம்ம முன்னோர்கள் தானே சொல்றாங்க.
உருவெடுத்து. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா எல்லா தெய்வங்களும் முன்னோர்கள் தான்.
ம்
அதான் பாண்டிமுனி வந்து அந்த ஐயாட்ட போறோம், யாரும் வீண் போக மாட்டாங்க.
ஓ, பாண்டிமுனிக்கிட்ட ஆ வெற்றி தான்.
வெற்றி தான், வெற்றியோட வெற்றி தான். அந்த எல்லைக்கு போனாலே நான் கோயிலுக்கு வரவங்கள நான் பதினோரு கோயிலுக்கு போக சொல்லுவேன்.
ஆ ம் ஆ
அவங்களுடைய கரகமா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, சூனியமா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலை, ரெண்டாவது சதுரகிரி, மூணாவது Alagar Kovil பண்டாப்படி கருப்பு, நாலாவது சமயபுரத்தம்மன் முத்துமாரி ஆமா அம்மன் கோயில், அம்மன் கோயில் அஞ்சு அஞ்சு அம்மன் கோயில், அஞ்சு சிவன் கோயில், கோயில் மொத்தம்
ம் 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 சரி. ஆ ஆ ஓ ஓ ஆ ம் விஷ்ணு கோயில்.
பதினோரு கோயில் போக சொல்லுங்க,
பதினோரு கோயில் சொல்லிடுவேன்.
ஆ
ஆமா, கண்டிப்பா போக சொல்லுவேன்.
கண்டிப்பா போக சொல்லுங்க.
அப்படி போக முடியலன்னா மூணு கோயிலுக்கா போக சொல்லுவேன்.
ஆ ம்
போங்க போங்க.
மெயின் Alagar Kovil போக சொல்லுவேன்.
ம் ம்
Alagar Kovil, சதுரகிரி, திருவண்ணாமலை மூணுக்கும் போய் வந்தாலே கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல முடிவு பிறக்கும்.
ம் ஆ ஆ
இல்லையோ சூனியமோ சைவனையோ போட்டியோ பொறாமையோ ஏவலோ பேயோ பிசாசோ எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு என் பதினெட்டாம் படி கருப்பு.
ம் ம் எதுவாக இருந்தாலும் ம் இங்கே தீர்வு உண்டு.
ஆமா, சாமி வராதவங்களுக்கும் சாமி கட்டில வரவங்களுக்கும் சாமி அழைச்சி விடுவேன்.
ஆ ஆ
அது
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு சின்ன விஷயம்யா, இப்போ நீங்கள் இந்த குறி சொல்லும்போது மட்டும்தான் இந்த கோலத்தில் இருப்பீங்களா, இல்லை எப்போதும் இந்த கோலத்தில் இருப்பீங்களா ஐயா?
நான் அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இந்த கோலம், குறி பார்க்கும்போது மட்டும் ரெண்டே கால் மணி நேரம் தான்.
ஆ சரிங்கய்யா. ம் ஆ ரெண்டே கால் மணி நேரம்.
இந்த உடுப்பு வந்து ரெண்டே கால் மணி தான், ரெண்டே கால் மணி நேரம் தான்.
ஆ ஆ
ஆமா. ம் சார்,
இப்போ உங்கள்கிட்ட வந்த பக்தர்கள் எவ்வளவோ பெரிய எவ்வளவோ பிரச்சனைகளில் வந்திருப்பாங்க. அப்படி ஏதாவது வந்து உங்களுக்கு சவாலான ஏதாவது ஒரு பிரச்சனை, இது நம்மளாலே தீர்க்க முடியல அப்படின்னு ஏதாவது வந்து பயப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா
இது வரைக்கும் உங்க அனுபவத்துல
இது வரைக்கும் உங்கள் அனுபவத்தில்?
ம் இருங்க சார்.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, அது எப்படின்னா அவங்க செயல்படுத்த முடியாம இருந்தாதான்.
ம் அதான் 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 அதான்.
ஐயா எப்பவுமே இப்போ நமக்கு பிடி கொடுக்கலன்னா அவங்க குலதெய்வத்தை போக சொல்லும்,
ம் ம்
அவங்க குலதெய்வம்,
அவங்க குலதெய்வத்தை போக சொல்லும், ரெண்டாவது வீட்டு தெய்வத்தை சரி பண்ண சொல்லும்.
சரி. ம் வெற்றி வெற்றி.
ரெண்டும் பண்ணாலே வெற்றி ஆயிரும். அப்ப செயல்படுத்தாம இருந்தால் அது ஃபெயிலர் தான் ஆகும்.
ஆ ஃபெயிலியர் ஆகும்.
ஆமா,
அவங்க குலதெய்வத்தை சரியா பயன்படுத்தாம
ஆ
கண்டிப்பா அங்க நான் போனோன்னே எனக்கு உத்தரவு கொடுத்துருச்சுன்னா அவங்கள அழைக்காம கேட்க முடியாது. அது குலதெய்வம் வீட்டு தெய்வத்தை நான் அழைச்சேன்னா நம்ம வெள்ளை குதிரை வந்து அங்க போயிடும், அவங்க வீட்டு எல்லைக்கு போயிடும்.
அதான் அதான் அதான். ஆ ஆ சரி சரி.
அவங்க வீட்டுல எத்தனை ஓட்டை, எத்தனை அடையாளம், எத்தனை மச்சம்னு அதை கூட சொல்லும்.
ஏ அப்பா. ஆ ம் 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 ம்
அப்ப அவங்க செய்தி சொன்னாதான் நம்ம கருப்பை கூப்பிட்டு நடக்கிறது, நடக்க போடுறது, நடந்திருக்கு சொல்லும்.
பதினெட்டாம் படி கருப்போட சக்தி என்னன்னு சொன்னீங்க, பாண்டிமுனி தெய்வத்தோட சக்தி என்னன்னு சொன்னீங்க, இப்போ எல்லா தெய்வங்களோட சக்தியும் சொன்னீங்க. இப்போ உங்கள் நாடி வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் என்னையா சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா தெய்வங்களுடைய வழிபாடை கடைபிடிக்கணும்.
ம் ஆ
அதுதான் முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பா வேணும்.
முன்னோர் முன்னோர் வழிபாடு முக்கியம்.
ஆமாம்.
கனி கொடுத்து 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 ஒவ்வொரு பிரச்சனையா படி படிப்படியா ஒவ்வொரு பிரச்சனையா சரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம் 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 சரி பண்ணி கொடுத்துருங்க.
ஆமா,
ஆ ஆனால் உங்கள்கிட்ட வர்ற பக்தர்கள் வந்து என்ன பிரச்சனையில் வர்றாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போயிடும். ஆ
இல்ல இல்ல நம்ம இங்க வந்து சாமி அழைக்கும் போது தெரிஞ்சு போயிடும்.
சாமி அழைக்க
சாமி அழைக்கும் போது தெரியும்,
சாமி அழைக்கும் அங்க அவங்க நம்மளுடைய குதிரை வந்து அங்க போயிடும்.
அங்கே போயிடும்.
அவங்க எல்லா தெய்வத்தையும் குலதெய்வத்தை கூட்டிக்கிட்டு அங்க போயிடும்.
ஆ ஆ
அப்ப எனக்கு எப்படின்னா நம்ம காதுல வந்து நம்ம போன்ல பேசுற மாதிரியே ஒரு ஆள் செய்தி உட்காந்து சொல்ற மாதிரியே அவங்க இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிடும்.
ஆ அதான் அதான் சொல்கிற மாதிரியே அந்த உணர்வுல. ஆ ஆ ம் அதான் அதான்.
அப்ப நம்ம செய்தி சொல்றதுக்கும் நம்ம சொல்ல அவங்களும் சொல்றாங்க.
ஆ அவங்க தானே சொல்கிறாங்க, தெரியாது.
அப்ப நம்ம என்ன சொன்னாலும் தெரியாது. அப்ப நான் அந்த சாமி அருள்ல அந்த அந்த கனி அந்த துண்ணூர்ல அச்சாரம் போட்டு கனி கட்டிடுவேன்.
ம் ம் ஓ ஆ ம் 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 ம்
அப்ப அவங்களுக்கு சாதகமா இருக்கும். அப்ப அவங்க தெய்வங்கள் இந்த இதுல துண்ணூர்லையும் கனியில பிடி கொடுத்துரும்.
அப்ப அவங்க செய்ய வேண்டிய முறை நான் செஞ்சிருவேன்.
அதான் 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 அதான். ஆ ஆக உங்களுக்கு கிட்ட வர்ற பக்தர்கள் என்ன பிரச்சனையாக வந்தாலும் அவங்களுக்கு இங்கே தீர்வு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உறுதியா சொல்லுவேன்.
நம்பிக்கையோட வரணும். நீங்கள் சொல்றது நம்பிக்கையோட வரணும்.
நம்பிக்கையோட வரணும்.
ஆமாம் ஆமாம், நம்பிக்கையோட வரணும். நம்பிக்கையோட வந்தவங்க யாரும் வந்து வீண் போனதில்லை. நேர்களே, இது வரைக்கும் ஐயா பூமிநாதன் ஐயா அவர்களை வந்து நம்ம வந்து ஒரு நேர்காணலுக்காக வந்து சந்தி சந்தித்தோம். ஆனால் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப விளக்கமாக, ரொம்ப அற்புதமாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி அவ்வளவு அழகாக வந்து பாண்டிமுனியோட சக்தியை பற்றி, மற்ற தெய்வங்களோட சக்தியை பற்றி, அழகர் சாமியோட சக்தியை பற்றி, எல்லா சக்தியும் கருப்பசாமியோட ச சக்தியை பற்றியும் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க.
கருப்பசாமி.
ஐயாவோட உடம்புல வந்து ஐந்து தெய்வங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயா வந்து வழிபாடு பண்ணுறது கருப்பண்ண சுவாமியை தான் வழிபாடு பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்ல தீராத பிரச்சனை, மாறாத பிரச்சனை, இது தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஐயாக்குவை நாடி வந்தால் ஐயா வந்து அந்த நம்பிக்கை வீண் போகாமல் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி அதை வந்து சரி பண்ணி விடுவார் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா ஐயா சொன்னதை வச்சு அவ்வளவு தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வேறு எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் எல்லா பாவங்களுக்கும் பரிகாரம் இருக்குது. பசி ஒன்றுக்கு தான் பரிகாரம் இல்லை. பசி வந்தால் சாப்பிடணும், அதுதான் பரிகாரம். மற்ற ஐயா மாதிரி ஒரு தெய்வ கடாட்சம் உள்ளவங்க வந்து அது வந்து கருப்பண்ணசாமியோட மறு அவதாரம் தான் இவரெல்லாம், அவருடைய அம்சம் தான் இவரெல்லாம். ஏன்னா அவர் வந்து நேரடியாக உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. அதனால அவருடைய அம்சமா உங்க பிரச்சனையை சொல்லி அதுக்கு தீர்வை கண்டு நீங்களும் நம்பிக்கையோட குடும்பத்தோட தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி.
அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அகரம் மற்றும் சத்யா. ஐயா ஒரு நன்றி சொல்லிங்க ஐயா.
குருவே சரணம், கருப்பணசாமியே சரணம். வெற்றியோட பார்ப்போம். வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. கருப்பணசாமியே போற்றி.